குறள் 21. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. குறள் விளக்கம். தமக்குரிய ஒழுக்கத்தில் வாழ்ந்து ஆசைகளை அறுத்து உயர்ந்த மேன்மக்களின் பெருமையே சிறந்தனவற்றுள் சிறந்தது என்று நூல்கள் சொல்கின்றன. குறள் 22. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. குறள் விளக்கம். ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். குறள் 23. இருமை வகைதெரிந் தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்றுலகு. குறள் விளக்கம். இம்மையின் துன்பத்தையும் மறுமையின் இன்பத்தையும் அறிந்து மெய் உணர்ந்து ஆசைகள் அறுத்து எறியும் அறத்தைச் செய்தவரின் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்து விளங்குகிறது. குறள் 24. உரனென்னுந் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. குறள் விளக்கம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து யானைகளும் தத்தம் புலன்கள் ஆகிய ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை ஆகியவற்றின் மேல் செல்லாமல் அவற்றை மன உறுதி என்னும் அங்குசத்தால் காப்பவன் எல்லாவற்றிலும் சிறந்ததாகிய வீட்டுலகிற்கு ஒரு விதை ஆவான். குறள் 25. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலன் கரி. குறள் விளக்கம். அகன்ற வானத்து வாழ்பவரின் இறைவனாகிய இந்திரனே புலன்வழிப் பெருகும் ஆசை ஐந்தையும் அறுத்தவனின் வலிமைக்குத் தகுந்த சான்று ஆவான். குறள் 26. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். குறள் விளக்கம். பிறர் செய்வதற்கு முடியாத செயல்களைச் செய்பவரே மேன்மக்கள், செய்ய முடியாதவரோ சிறியவரே. குறள் 27. சுவையொளி ஊரோசை நாற்றமென் றைந்தின் வகைதெரிவான் கட்டே உலகு. குறள் விளக்கம். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று கூறப்படும் ஐந்து புலன்களின் வழிபிறக்கும் ஆசைகளை அறுத்து எறிபவனின் வசப்பட்டதே இவ்வுலகம். குறள் 28. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குறள் விளக்கம். நிறைவான வாக்குப் பெருமை உடைய மேன் மக்களின் உயர்வை அவர்கள் இவ்வுலகில் சொதன்ன மந்திரச் சுதர்களே அடையாளம் காட்டிவிடும். குறள் 29.
குணமென்னுங் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயுங் காத்தல் அரிது. குறள் விளக்கம்: நற்குணங்களாம் சிறுமலை மீது ஏறி நின்ற அம்மேன்மக்கள் தமக்குள் ஒரு கணப்பொழுதும் கோபத்தைக் கொதண்டிருப்பது கடினம். குறள் 30. அந்தணர் என்போர் அறவோர்மற் றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். குறள் விளக்கம்: எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் கொதண்டு வாழ்பவரே அறவோர், அவரே அந்தணர்.